வணக்கம். கார்த்திகை மாதமும் கவலையோடு நாங்களும். ஊரெல்லாம் கனமழையாம், ஓயாத பெரும் புயலாம். ஊடக செய்தி பார்த்து ஊருக்கு அழைப்படுத்தன். சந்தியில நின்ற சருகு வம்மி மரம் ஒன்று கம்பியில விழுந்து தன்ற கைய கால முறிச்சதால மின்சாரமும் இல்லையாம், மின் விளக்கும் இல்லையாம், வீட்டு வேலை கொள்ளையாம், மிகப்பெரிய தொல்லையாம், ஆடும் மேயுதில்லையாம், அடுப்பும் காயுதில்லையாம், அடங்காத ஒரு பிள்ளையாம், அவனாலையும் தொல்லையாம். இடையில அப்பனை போல என்ற ஒரு வார்த்தை சேர்த்தா அதை நான் இங்கே சொல்லலையாம், சொல்லலை. இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போதே பேச்சு மூச்சு இல்லாமல் மரணித்து போனது மனைவியின் கைபேசி. இனி என்ன செய்வோம்? இலங்கையின் அவலத்தை இணையத்தில் பார்த்து மனம் கொதிக்கின்ற மாற்றூர் வாசிகள் நாம். இங்கே தினம் கூலி செய்பவனும் திண்டாடுவான், கொஞ்சம் பணம் சேர்த்து வைத்தவனும் பயம் கொள்ளுவான். இனம் சாதி மதம் எல்லாம் இதை வெல்லுமா? இயற்கையின் முன்னெல்லாம் சமம் அல்லவா? கரைக்குள்ள கிடக்கிற கருவேப்ப இலை போல இத்தனோண்டு இருக்கிற இலங்கைக்குள்ள மழை கொஞ்சம் ஆசைப்பட்டு மனம் விட்டு பெஞ்சாலே உல வச்சு சோறாக்க ஒரு பிடி நிலம் இருக்காது. இதுக்குள்ள நீ சிலை வச்சு இடம் பிடிச்சு சீதனமா கொடுக்க போறான். அவனுக்கு தமிழும் தெரியாது. நன்றி.